மது அருந்துவதால் உண்டாகும் தீவிர பாதிப்புகள் என்னென்ன என்று இப்பொழுது பார்க்கலாம். இருபத்தி ஒரு வயதுக்கு கீழ் மது அருந்தும் பழக்கம் இருந்தால் இந்த பாதிப்புகள் பல மடங்கு இன்னும் அதிகமாக ஏற்படும். மூளை, நுரையீரல், எலும்பில் காசநோய் வரலாம். சிறுநீரகங்கள் மிகவும் பழுதடையும். தசைகள் தளர்ச்சியடையும். உடல் உறுப்பு வளர்ச்சி பாதிக்கப்படும். உயர் இரத்த அழுத்தம் ஏற்படும். ஊட்டச்சத்து குறைபாடு உண்டாகும். நரம்பு மண்டலம் பலவீனமடைந்து நரம்பு தளர்ச்சி வரும். கை கால்களில் எப்பொழுதும் ஒரு நடுக்கம் இருக்கும். வலிப்பு நோய் கூட வரலாம். புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக இவர்களுக்கு அதிகம். கணையம் பாதிக்கப்படும். இன்சுலின் சுரப்பதில் குறைபாடு ஏற்பட்டு நீரிழிவு நோய் வரும். ஹார்மோன்கள் சுரப்பதில் குறைபாடு இருக்கும் என்பதால் ஆண்மை குறைவும் ஏற்படும். உடல் உறவில் நாட்டம் குறையும். நுரையீரல் பாதிக்கப்பட்டு மூச்சு கோளாறுகள் வரும். இதய நோய்கள் வரும் வாய்ப்புகளும் மிக அதிகம். மதுவுடன் சேர்ந்து சாப்பிடும் உணவுகள் பெரும் பாதிப்பை உடலுக்கு ஏற்படுத்தும். வயிறு தொடர்பான பிரச்சனைகள் அதிகம் வரும். வயிறு வீக்கம், வலி, வயிற்றுப்புண் ஆகியவை மிக பெரிய தொல்லையில் உங்களை கொண்டு சென்றுவிடும். கல்லீரல் அதிகமாக பாதிக்கப்படும். மூளை வளர்ச்சி பாதிப்பதுடன் இரத்த கசிவும் ஏற்படும். சிந்திக்கும் ஆற்றல், நினைவாற்றல் குறையும். மனச்சிதைவு நோய் வரும். குழப்பமான மனநிலை இருக்கும். வார்த்தைகள் தெளிவின்றி எப்பொழுதும் நாக்கு பிறழும். ஆக மதுவினால் ஏற்படும் பாதிப்புகளினால் சீக்கிரம் மரணமும் ஏற்பட்டுவிடும். எனவே மது குடிக்கும் பழக்கம் உள்ளவர்கள் இந்த பழக்கத்தை கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்தி முழுவதுமாக இதிலிருந்து விடுபட்டால்தான் ஆரோக்கியமான வாழ்க்கையை பெற முடியும். தமிழகத்தில் சுமார் இரண்டு கோடி பேருக்கு குடிப்பழக்கம் இருக்கிறது. அதில் பதிமூணு சதவீதம் பேர் தினமும் குடிப்பவர்கள் எனும்போது அரசு மருத்துவமனைகளில் உள்ள மனநல பிரிவுகள் எத்தனை பேருக்கு சிகிச்சை அளிக்க முடியும்? தமிழகத்தில் சுமார் பனிரெண்டு லட்சம் பேர் கல்லீரல் நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர். கல்லீரல் புற்றுநோய், லிவர் சிராசிஸ், ஹெபடைட்டிஸ் பிசி என குடிநோயாளிகள் கடுமையான கல்லீரல் பாதிப்பால் அவதிப்படுகின்றனர். தமிழகத்தில் வயது வந்த ஆண்களில் முப்பது முப்பத்தைந்து சதவீதம் பேர் குடிப்பழக்கம் உள்ளவர்கள்தான். இதனால் நாற்பது வயதுக்குட்பட்ட இளவயது மரணங்கள் சர்வசாதாரணமாக நிகழ்கின்றன.